Hi friends, welcome to Sparrow Kitchen Karur. இன்றைக்கி சுவையான மாங்காய் சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மாங்காய் சாதம் பண்ணுறதுக்கு நம்ம காய் திருவுறதுல மாங்காவை ஃபஸ்ட்டு திருவி எடுத்துக்கலாங்க. அந்த பெரிய கண் இருக்கு இல்லைங்களா, அதில் திருவி எடுத்துக்கிட்டோம்னா தான் மாங்காய் சாதம் நம்மளுக்கு சாப்பிடும்போது அந்த மாங்காய் கடிப்பட்டு நல்லா இருக்குங்க. ஃபஸ்ட்டு பேன் அடுப்பில் வச்சுட்டு ஆயில் விட்டுட்டு உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு ஆட் பண்ணிடலாங்க. கடுகு அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிடலாங்க. அடுத்து இதில் சீரகம் அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. வரமிளகாய் ரெண்டு கிள்ளி ஆட் பண்ணிடலாம். கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த டைமில் நம்மளுக்கு மாங்காய் சீசனுங்கிறனால நம்மளுக்கு எளிமையாக மாங்காய் கிடச்சிடுங்க. அடுத்து இதில் சிறிதளவு இஞ்சி ஆட் பண்ணிடலாங்க. ஒரு பச்சை மிளகாயும் நறுக்கி ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சமாக நிலக்கடலை பருப்பும் இதில் நான் ஆட் பண்ணிக்கிறேங்க. இது ஆப்ஷனல் தான், நீங்கள் ஸ்கிப் பண்ணாலும் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிடலாங்க. அதுக்கப்புறம் இதை நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுட்டு திருவி வச்சுருந்த மாங்காவும் இதில் ஆட் பண்ணிடலாங்க. டூ மினிட்ஸ் இதை ஃப்ரை பண்ணிவிட்டு மாங்காய் சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. ரொம்ப ட்ரையாக இருக்கும், அப்படியே சாதம் சேர்த்தோம்னா கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுறலாங்க. இதில் ரெண்டு கைப்பிடி அளவு தண்ணி தெளித்து விட்டுறலாம். அதுக்கப்புறம் ஒரு த்ரீ மினிட்ஸ் நம்ம இதை வந்து வணக்கி விட்டுறலாங்க. நான் வீட்டில் இருக்கிற பொன்னி அரிசியில் தாங்க இன்றைக்கி செஞ்சுருக்கேன். இந்த அரிசி பார்த்திங்கன்னா அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு மூணு விசில் விட்டு எடுத்திருக்கேங்க. ஆற வச்சுட்டு நான் இதில் ஆட் பண்ணுறேங்க. நல்லா பெரட்டி விட்டுறலாங்க. சாதம் நல்லா சூடேறுற அளவுக்கு நம்ம இதை அடுப்பில் வச்சுருந்து இறக்கணும்னா சுவையான மாங்காய் சாதம் ரெடிங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் ஸ்பேரோ கிச்சன் கரூரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இந்த மாங்காய் சாதம் எங்கள் வீட்டில் இன்றைக்கி லஞ்சுக்கு நான் ரெடி பண்ணேங்க. குட்டீஸ் வீட்டில் இருக்கனால அவங்களுக்கு சைட் டிஷ்ஷாக கலரப்பளம் பொரிச்சு கொடுத்துட்டேங்க. இந்த கோதுமை கச்சாயம் அவங்களுக்கு ஸ்நாக்காக ரெடி பண்ணேன். இதை நான் என்னோடய சேனலில் ஷார்ட்ஸாக அப்லோட் பண்ணியிருக்கேன். வேணால் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.